கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மீட்பரும் மேய்ப்பருமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அருமையான இந்த மனமகிழ்ச்சியோட இந்த மாலை வேளைக்காக கர்த்தரை நம்ம ஸ்தோத்திரிப்போம். இந்த அருமையான வேளையில நம்ம ஒரு சிறிய காரியத்தை பார்க்க போகிறோம். இந்த THUNDER MINISTRY YouTube channel எங்கெல்லாம் தமிழர்கள் பார்க்கிறார்களோ அவர்கள் எல்லாம் நம்மோடு கூட அநேகர் ஐக்கியத்தில் இருக்கிறாங்க, தொடர்புல இருப்பாங்க. அவ்வப்போதே அந்த செய்தியை குறித்தான கேள்விகள், சந்தேகங்கள், சில விளக்கங்களை எல்லாம் கேட்பாங்க. அப்படியாக கர்த்தருடைய கிருபையினாலே கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக இன்றைய வரைக்குமாக அநேக சகோதரர்கள் வந்து இந்த சர்ப்பத்தை குறித்து, சர்ப்பத்துக்கு பைபிள்ல ஆண் சர்ப்பத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்குது, பெண் சர்ப்பத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்குதா அப்படின்ட்டு கேள்வி கேட்டாங்க. சர்ப்பத்துக்கு ஜோடி இருக்குதா இல்லையா அப்படின்ட்டு. ஏன்னா திருத்துவ ஸ்தாபன சபைகளுக்கு அதை பத்தி தெரியாது. சர்ப்பம்னா அது ஆண் சர்ப்பமா பெண் சர்ப்பமான்னு தெரியாது. சர்ப்பம் வந்து ஏவாளுக்கு ஒரு பழம் கொடுத்துச்சு, அந்த பழத்தை அவ சாப்பிட்டதுனால பாவம் செஞ்சா கீழ்ப்படியாம போயிட்டான்னு தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. பட் நம்ம தீர்க்கதரிசி செய்தியில, நம்ம கடைசி கால செய்தி சபையில சர்ப்பமானது ஏவாளை கற்பழித்தது அப்படிங்கிற செய்தி நம்ம பார்த்திருக்கிறோம். ஒரு நீண்ட செய்தி, ஒரு மூன்று நான்கு மணி நேர செய்தி நம்ம யூடியூப்ல அது இருக்குது. ஆகவே நம்ம அதை பார்த்துக்கிறோம். அப்போ தீர்க்கதரிசி செய்தியில இருக்கிறவங்க மேக்சிமம் எல்லாருக்கிட்டையும் வந்து நீங்க கவனிச்சீங்கன்னாக்கே அநேக கேள்விகளுக்கு இந்த சர்ப்பத்தை வித்து குறித்ததான கேள்விகளுக்கு அவர்களுக்கு பதில் இருக்காது. அப்ப தீர்க்கதரிசி புஸ்தகத்துல என்னென்ன குறிப்புகள் கொடுத்திருக்காரோ அதை மட்டும் அவங்க சொல்லுவாங்க. அதை தெளிவாக சில காரியங்களை சில ஊழியர்களுக்கே தெரியாத விஷயம்தான். இருந்த போதிலும் கர்த்தருடைய கிருபையினாலே பல ஆண்டுகளாக இந்த காரியங்களை நம்ம விளக்கி வருகிறோம். சோ ஏவாளை கற்பழிச்சிருக்குது அப்படின்னாக்கா அது ஆண் சர்ப்பமாகத்தான் இருக்கும் இல்லைங்களா? ஆதியாகமம் மூணாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம் வாசிக்கிற பொழுது, தேவனை கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருந்தது. ஆமா, அப்ப ஆதியாகமம் ஒண்ணுல வந்து அது சர்ப்பம் என்ன ஜெண்டர் அப்படின்னு சொல்லப்படல, அது ஆண் சர்ப்பமா பெண் சர்ப்பமான்னு சொல்லப்படல. தேவனாய் கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருந்தது. இங்கிலீஷ் பைபிள்ல now the serpent was more subtle than any beast of the field. தேவனாய் கர்த்தர் உண்டாக்கின எல்லா மிருகங்களிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதா இருந்துச்சு. அப்ப மிருகம் அப்படின்னாக்க ஊரும் பிராணி அல்ல.
ஸ்தாபன சபையில, திருத்துவ சபைகள்ல நம்ம ஊறி போய் நம்ம வந்ததுனால அநேகருக்கு அது ஒரு மரத்து மேல இருந்து ஒரு பாம்பு வாயில ஒரு ஆப்பிள் பழம் கொடுத்த மாதிரி, அந்த ஏவாள் அதை வாங்கி சாப்பிட்ட மாதிரி கற்பனையில அங்க அந்த படம் வரைகிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனா உண்மையிலேயே சர்ப்பம் அப்படி கிடையாது. ஸ்கோஃபீல்ட் ரெஃபரன்ஸ் பைபிள்ல மூணாம் அதிகாரத்துல பின் குறிப்புல பாத்தீங்கன்னாக்கா, அந்த நோட்ஸ்ல பாத்தீங்கன்னாக்க, சர்ப்பம் சபிக்கப்பட்டதுக்கு பிறகுதான் அது ஊர்வன வகையை சார்ந்ததா இருந்துச்சு, ரெப்டைலா இருந்துச்சு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். திருத்துவ ஸ்தாபன பைபிள்லயே அது இருக்கு. ஸ்கோஃபீல்ட் ரெஃபரன்ஸ் பைபிள்ல ஃபுட் நோட்ஸ்ல மூணாம் அதிகாரம், ஆதியாகமம் மூணாம் அதிகாரம், அதுல வந்து ஃபுட் நோட்ஸ்ல இருக்கு. சர்ப்பம் சபிக்கப்பட்டதுக்கு பிறகுதான் அது ஊரும் பிராணியா மாறிச்சு. அதுக்கு பிறகு ரொம்ப அழகு உள்ள ஒரு மிருகமா இருந்துச்சு, ஒரு பீஸ்ட். அப்ப பீஸ்ட்னாக்கா ஒரு நரி மாதிரியோ, ஒரு சிங்கம் மாதிரியோ, ஒரு நாய் மாதிரியோ, அல்லது உடும்பு மாதிரியோ அது கிடையாது. அது மனுஷனை போலவே, மனுஷனை விட அழகாக நேர்த்தியாக சிந்திக்கக்கூடிய அறிவு உள்ளதாக இருக்கும். மனுஷன் மாதிரி, மனுஷனோட சொல்ல போனா இன்னும் ஹைட் வெயிட்டா இருந்துச்சு. நம்ம அதை நிறைய சொல்லிட்டோம், செய்தியை நிறைய சொல்லிட்டோம். பிக்சர்ல கூட பாருங்க, அந்த படத்துல பாக்குறீங்களா, அந்த மாதிரி தான் ஒரு பீஸ்ட், அதாவது ஒரு மிருகம். ஆனா அது மனித, அது ஒரு மனித சாயல் இருந்துச்சு. ஆக அது அழகான ஒரு மிருகமாக அது மனித சாயல் இருந்தபடினாலே ஏவாள் அந்த அந்த மயங்கி அந்த இச்சைக்குட்பட்டு அது விபச்சார பாவத்துல விழுந்தா அப்படிங்கிறது தான் நமக்கு செய்தி. சரி, இப்ப தீர்க்கதரிசி செய்தியில் இருக்கிற நம்ம அநேகருக்கு, ஊழியர்கள், விசுவாசிகள் எல்லாருக்குமாக ஏவாள் வந்து சர்ப்பத்தினால் கற்பழிக்கப்பட்டு அதனால் காயின் பிறந்தான். அதுக்கு பிறகு ஆபேல் பிறந்தான். ஆபேலா காயின் போட்டுட்டான். அதுக்கு பிறகு தேவன் மறுபடியுமாக ஆதாமின் மூலமாக சேத்தை கொடுத்தார். சோ சேத்து வழியாக ஒரு சந்ததி வருகிறது. சர்ப்பத்துக்கும் ஏவாளுக்கு பிறந்த காயின் மூலமாக ஒரு சந்ததி வருகிறது. சோ ரெண்டு சந்ததி இன்னைக்கு பூமியில் இருக்குது. சர்ப்பத்தின் வித்துக்கள், தேவனுடைய வித்துக்கள் இருக்கிறதுங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஸ்டோரி, சத்தியம். தீர்க்கதரிசி வில்லியம் மரியன் பிரன்ஹாம் மூலமாக, ஏழாம் சபையின் தூதன் மூலமாக இது வெளிப்படுத்தப்பட்டது மிக கிரேட் மிஸ்ட்ரி. இதுவரைக்கும் உலக வரலாற்றுல யாருமே நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு ரகசியம் அது. நம்ம கடைசி காலத்தில் இருக்கிற நமக்கு பெரிய லக்கு என்னன்னாக்கா இதுதான். இதெல்லாம் நம்ம கற்பனை கூட பண்ணி பார்த்துருக்க மாட்டோம். அப்போ தீர்க்கதரிசி வந்து அதை சொல்லியிருக்காரு, சர்ப்பத்தை நிமித்த செய்தி, ஏவாள் சர்ப்பத்தினால் கற்பழிக்கப்பட்டாள் அப்படிங்கிறது ஸ்தாபனத்துக்காரங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அவங்களுக்கு அது புரியாது, அந்த கான்செப்டே புரியாது. ஆனா கர்த்தருடைய கிருபையினாலே தீர்க்கதரிசி நமக்கு அழகாக விளக்கி இருக்கிறார். சரி, இப்போ இங்க பைபிள்ல வந்து அந்த சர்ப்பத்துக்கு ஜெண்டர், அது ஆண்பாலா பெண்பாலான்னு சொல்லப்படல. சோ தீர்க்கதரிசி செய்தியின் அடிப்படையில ஏவாளை கற்பழிச்சதுனாக்க அது ஆண், மேல் சர்ப்பம்னு பார்க்கிறோம். இப்போ இந்த ஆதியாகமம் பார்க்கும்போது எல்லாம் ஜோடி ஜோடியா படைச்சாரு அப்படின்னு பார்க்கிறோம். அதுக்கு நேரடியான வசனங்கள் எதுவுமே இல்லை. மிருகங்களை பறவைகளை ஜோடி ஜோடியா படைச்சாருங்கிறதுக்கு பெரிய வசனங்கள் நமக்கு இல்லை. இருந்த போதிலும் ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்துல ஒரு குறிப்பு இருக்குது. அப்படியே ஆதாம் சகல நாட்டு மிருகங்களுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் சகல காட்டு மிருகங்களுக்கும் பேரிட்டான். ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை. பாத்தீங்களா? இப்போ எல்லா மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் அவன் பேர் எடுக்கிறான். அடுத்த பாயிண்ட் அங்க சொல்லப்படுது, ஆதாமுக்கோ ஏற்ற துணை ஏற்ப கிடைக்கல. அப்ப எல்லா மிருகங்களும் ஏற்ற துணைகளோட இருக்குது, ஆண் பெண் ரெண்டுமே, மேல் அண்ட் ஃபீமேல். சிங்கம் மேல், பெண் சிங்கம் ஃபீமேல் இப்படி இருந்திருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்க மேக்சிமம் வந்து மிருகங்களாகட்டும் பறவைகளாகட்டும் நம்ம அடிக்கடி நம்ம செய்தியில சொல்லியிருக்கிறோம், மேல் எல்லாமே animal, male animals, male birds, male reptiles எல்லாமே ரொம்ப அழகா இருக்கும். ஃபீமேல் வந்து டெமியா இருக்கும், கொஞ்சம் குறைவா இருக்கும். சிங்கம் ரொம்ப பிடரியை வச்சுட்டு அழகா இருக்கும், பெண் சிங்கம் சுமாராக தான் இருக்கும். யானை தந்தம், ஆண் யானை தந்தத்தோட இருக்கும், மற்றதெல்லாம் சுமாராக தான் இருக்கும். இப்படி எல்லா ஜெண்டரும் நீங்க பாத்தீங்கன்னா மேல் ஜெண்டர் எல்லாமே ரொம்ப ஃபேரா இருக்கும், கம்பீரமா இருக்கும். ஃபீமேல் ஜெண்டர் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும், எது மிருகங்கள்லையும் பறவைகள்லையும். ஆனா மனித வர்க்கத்துல பாத்தீங்கன்னாக்க மேல் ஜெண்டரை விட ஃபீமேல் ஜெண்டர் தான் ரொம்ப அழகா இருக்கும். அது நம்ம செய்தியில நம்ம நிறைய பார்த்துட்டோம். இப்ப நமக்கு அது அது தேவையில்லை, அந்த பக்கம் போக வேண்டாம். இப்போ எங்கிட்ட சகோதரர்கள் கேட்ட கேள்வி என்னன்னாக்க, பிரதர், செய்தியின் அடிப்படையில ப்ராபர்ட் சொல்றாரு சர்ப்பமானது ஏவாளை கற்பழித்தது, அதன் பிறகு அது சபிக்கப்பட்டதுக்கு பிறகு அது ஊரும் பிராணியா இன்னைக்கு பாக்குற பாம்பா மாறிடுச்சு. சர்பண்ட் பிகம் ரெப்டைலா மாறிடுச்சு, ஸ்னேக்கா மாறிடுச்சு. சர்ப்பம் ஸ்னேக்கா மாறிடுச்சு. ஸ்னேக்குங்கிறது பாம்பு, சர்ப்பண்ட்ங்கிறது அந்த மிருகம். அப்ப சர்ப்பம் சபிக்கப்பட்டதுக்கு பிறகு அது என்ன செஞ்சுச்சு, பாம்பா மாறிடுச்சு. ஸோ அது எந்த வகை இருக்குது என்னங்கிறது நமக்கு தெரியல. அந்த சர்ப்பம் எங்க இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா சபிக்கப்பட்ட ஒன்று ஊரும் பிராணியா மாறிடுச்சு. அப்ப ஆல்ரெடி அதுதான் அது வந்ததுக்கு பிறகுதான் சர்ப்ப இனங்களா வந்துச்சுன்னா அது கிடையாது. உலக மிருக வர்க்கத்துல மிகவும் உயர்தரமான ஒரு ஹையஸ்ட் லெவல்ல இருந்தது வந்து சர்ப்பங்கிற மிருகம். அந்த மிருகத்துக்கு மேலதான் மனிதன். அவன் பூமிக்கு தலைக்கல்லாக இருந்தான், லீடரா இருந்தான். அதுக்கு பிறகு மனுஷனுக்கு அடுத்தது சர்ப்பம், சர்ப்பத்துக்கு அடுத்தது சிம்பன்சி. அப்படியே ஒன்னொன்னா வந்து கடை கடைநிலை வரதான் ஊரும் பிராணிகள். ஊர் அந்த புழுவுல இருந்து, மண்புழுல இருந்து, பாம்புல இருந்து எல்லாமே ரெப்டைல்ஸ். இப்போ ஆல்ரெடி பாம்புகள், பச்சை பாம்பு, அந்த பாம்பு, இந்த பாம்பு, சோப்பு பாம்பு, கட்டு உரிங்க எல்லாம் இருக்கத்தான் செஞ்சுது. ஆனா இந்த ஊரும் பிராணிகள் வந்து இந்த பாம்பு வந்து மிகவும் தாழ்வான ஒரு இனங்கள். அப்ப சர்ப்பம் மிகவும் உயர்வான இனம். இன்னைக்கு கவனிச்சீங்கன்னாக்க உயர்வான மனித மிருகங்கள் எதுனாக்க சிங்கம், மிருகங்களுக்கு ராஜா, பறவைகளுக்கு கழுகு. ஒரு காலத்துல சிங்கம் கிடையாது, ஒரு காலத்துல வந்து சர்ப்பம் தான் வந்து மிருகங்களை ஆட்சி செய்து சர்ப்பத்துக்கு பேசக்கூடிய தன்மை இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டோம். மறுபடியும் நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம், மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன். சரி, இப்ப நீங்க கவனிங்க, இப்ப சபிக்கப்பட்டதுக்கு பிறகு அது ஊரும் பிராணியா வந்துருச்சு. அப்ப எந்த அது எந்த ஐட்டத்துல இருக்குது? அது கட்டுவிரியனா இருக்குதா, நாகபாம்பா இருக்குதா, இல்ல கருநாகமா இருக்குதா, அது என்ன ஜ- நமக்கு பைபிள்ல சொல்லப்படலை. பட் ரெப்டைலா மாறிடுச்சு. அதோட சந்ததி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது வேற விஷயம். இப்ப அநேக ஊழியக்காரர்கள் சகோதரர்கள் என்னிடத்துல கேட்கிற கேள்வி, பிரதர் பெண் சர்ப்பம் இருந்துச்சா? ஆண் சர்ப்பம் ப்ராப்பர் மெசேஜ் பிரகாரம் ஆண் சர்ப்பம் இருந்தது, ஓகே. ஆனா பெண் சர்ப்பம் இருந்துச்சா சர்ப்பத்தை? ஏன்னா எல்லாமே ஜோடி ஜோடியே தானே படைச்சாரு அப்படின்ட்டு ஒரு சிலர் என்கிட்ட கேள்வி கேட்பது உண்டு.
இப்ப நம்ம இதுக்கு எப்படி நம்ம முடிவு காண போகிறோம்? செய்தி குறிப்புகளை நேரடியாக எதுவுமே கிடையாது. ஆனா பைபிள்ல இலைமறை காய்வா வெளிப்பாடுகள் உண்டு. அப்போ நம்ம இடத்துல வரக்கூடியதானே கடைசி கால செய்தியில இருக்கிற விசுவாசிகளோ அல்லது கேள்வி கேட்கக்கூடிய சகோதர சகோதரிகளா வரும்போது அவர்களுக்கு நீங்க என்ன பதில் கொடுக்க போறீங்க? அப்ப அதுல ஒரு ரகசியம் இருக்குது. நம்ம ஒரு பத்து நிமிஷத்துல அது முடிச்சாலும் கூட அதுல ஒரு பெரிய கண்டினியூட்டி மெசேஜ், அது ஒரு மூணு நாலு மணி நேரம் நம்ம பேசலாம். இருந்தாலும் கூட கேட்ட சகோதரர்களுக்கு ஒரு ஷார்ட்டா, ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு, ஏன்னா அவங்க எல்லாம் மெசேஜில் இருக்கிற சகோதரர்கள். இந்த செய்தியானது நம்முடைய கடைசி கால செய்தியில் இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு தான் கொடுக்கப்படுறது தவிர ஸ்தாபன திருத்துவ போதகர்களுக்காக அல்ல. திருத்துவ சபைக்காரருக்கும் இது கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க நம்ம கடைசி கால செய்தியில தீர்க்க நம்முடைய மெசேஜ் இருக்கிற பிள்ளைகளுக்கு தான் கொடுக்கப்படுகிற செய்தி. சரிங்களா? சரி, இப்போ நம்ம ஒரு சப்ஜெக்ட் கவனிப்போம். பெண் சர்ப்பம் இருந்துச்சா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு வந்து நம்ம சில வசனங்களை நம்ம சில கவனிக்க போறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல அஞ்சாம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அஞ்சாம் அதிகாரத்துல அனனியா என்னும் பேருள்ள ஒருவனும் அவனுடைய மனைவியாகிய சப்பீராளும் தங்கள் காணியாட்சியை விற்றார்கள். தன் மனைவி அறிய அவன் கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த இடத்துல பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? அதை விற்கும் முன்னே உன்னுடையதா இருக்கவில்லையா? அதை விற்ற பின்பும் அந்த கிரியம் உன் வசத்தில் இருக்கவில்லையோ? நீ உன் இருதயத்திலே இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டது என்ன? நீ மனுஷனத்தில் அல்ல தேவனிடத்திலே பொய் சொன்னாய் என்றார். அனனியா இந்த வார்த்தைகளை கேட்கவே விழுந்து ஜீவனை விட்டான். இவைகளை கேள்விப்பட்ட யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று. வாலிபர் எழுந்து அவனை சேலையிலே சுற்றி வெளியே எடுத்துக் கொண்டு போய் அடக்கம் பண்ணினார்கள். ஏறக்குறைய மூன்று மணி நேரத்துக்கு பின்பு அவனுடைய மனைவி நடந்ததை அறியாமல் உள்ளே வந்தார். பேதுரு அவளை நோக்கி, நிலத்தை இவ்வளவுக்கு தானா விற்றீர்கள்? எனக்கு சொல் என்றான். அவள், ஆம், இவ்வளவுக்கு தான் என்றாள். பேதுரு அவளை நோக்கி, கர்த்தருடைய ஆவியை சோதிக்கிறதுக்கு நீங்கள் ஒருமனப்பட்டது என்ன? இதோ உன் கால்கள் இதோ உன் கால்கள் உன் உன் புருஷனை அடக்கம் பண்ணியவனுடைய கால்கள் வாசற்படியிலே வந்திருக்கிறது, உன்னையும் வெளியே கொண்டு போவார்கள் என்றார். உடனே அவள் அவருடைய பாதத்திலே விழுந்து ஜீவனை விட்டாள். வாலிபர்கள் உள்ளே வந்து அவள் மரித்து போனதை கண்டு அவளை வெளியே எடுத்துக்கொண்டு கொண்டு போய் அவருடைய புருஷனண்டையிலே அடக்கம் பண்ணினார்கள். சபையார் எல்லாருக்கும் இவைகளை கேள்விப்பட்ட மற்ற யாவருக்கும் பயம் உண்டாயிற்று. பாருங்க, இங்க ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அனனியா சப்பீரா ஆதி பெந்தகோஸ்தே சபையில இந்த ரெண்டு பேரும் விசுவாசிகள். ரெண்டு விசு இயேசு கிறிஸ்து நாமத்துல ஞானஸ்நானம் பெற்றவர்கள், பெந்தகோஸ்தே அனுபவத்தில் இருக்கிறவங்க, நல்ல பிலீவர். அப்போ சபையில அந்த காலத்துல பாருங்க, நம்ம நம்ம நாட்கள்ல சபைக்கு காணிக்கை கொடுக்கறது, தசோபாகம் கொடுக்கறது கூட அநேகர் முகம் சுளிக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து தசோபாகம் புதிய ஏற்பாட்டிலேயே இல்லை அப்படிங்கிற உபதேசத்தை கூட பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து சபையே நமக்கு தேவை கிடையாது, சபகாலங்கள்லாம் முடிஞ்சு போச்சுன்ட்டு ஒரு சிலர் நம்ம செய்தி சபையில இருக்கிறாங்க. ஒரு சிலர் இப்ப ரா போஜனம் தேவையில்லை, கால் கழுவுறது தேவை கிடையாது, ஞானஸ்தானம் தேவை கிடையாது, காணிக்கையெல்லாம் தேவை கிடையாது, நம்ம வீட்டிலேயே இருந்துட்டு புக்கு படிச்சுட்டு இருந்தா போதும் அப்படிங்கிற கான்செப்ட்ல இருக்கிறாங்க. இதையெல்லாம் நம்ம ஓரமா தள்ளிடுவோம், அதெல்லாம் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா இங்க ஆதி அப்போஸ்தலர் சபையில பாத்தீங்கன்னாக்கு அவர்கள் அப்போஸ்தலருடைய அந்யோன்யத்துல இருந்த பிலீவர்ஸ், ஒரு உண்மையான பிலீவர்ஸ் தான். அப்ப அவர்களெல்லாம் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அந்த விசுவாசிகள் தங்களுடைய காணிக்கைகளை எல்லாம் வித்து கொண்டு வந்து சபையில அப்போஸ்தலர் பாதத்துல வச்சிருக்காங்க. பொதுவா பாருங்க, பத்து ஏக்கர் உள்ளவங்க வந்து வச்சிருப்பாங்க, அஞ்சு ஏக்கர் உள்ளவங்க ஒரு சென்ட் இடம் இருந்தாலும் வச்சிருப்பாங்க. அங்கலாப்பு இல்லாம அவர் ஒரு சென்ட் தானே கொடுத்தாரு, நம்ம அஞ்சு ஏக்கர் கொடுத்துருக்குறோங்கிற அங்கலாப்பெல்லாம் இல்லை. தேவன் அவருடைய அப்போஸ்தலர் மூலமா செய்த பலத்த காரியங்களை கண்டு, பலத்த அற்புத அடையாளங்களை கண்டு எல்லாருக்கும் பயம் உண்டாயிடுச்சுன்னு வசனம் சொல்லுது. கர்த்தருக்கு பயந்து இந்த உலக வாழ்க்கை நமக்கு ஒண்ணுமே கிடையாது, இதெல்லாம் தேவையில்லடா, நமக்கு வந்து ஆண்டவர் தான் முக்கியம்ட்டு எல்லாம் செஞ்சாங்க. இப்போ அந்த இடத்துல ஒரு ரெண்டு கேரக்டர், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இவங்க வந்து இடத்த வித்துட்டு அந்த பணத்தை வந்து ஒரு பங்கை வச்சுச்சு, ஒரு பங்கை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு வித்துருந்தாங்கன்னா ஒரு பத்து பத்தாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுக்கிட்ட மாதிரி உதாரணத்துக்கு சொல்றேன். மீதி கொண்டு வந்து அப்போஸ்தலருக்கு கொடுக்குறாங்க. அவர் அப்போஸ்தலர் வந்து பேதுருக்கு ஆண்டவர் விளக்குவார் இல்லையா, இவ்வளவுதான் வித்தீங்களா அப்படிங்கும்போது ஆமான்னு பொய் சொல்லிடுறான். சொல்ல சொல்ல என்ன செஞ்சிடறான், நீ பரிசுத்தாவிடத்துல போய் சொல்லிட்டப்பா, என்கிட்ட கிடையாது, நான் சாதாரண ஊழியக்காரன், ஆனா நீ என்கிட்ட சொல்வதன் மூலமா நீ யார்கிட்ட ஆவியானட்ட போய் சொல்லிட்ட அப்படின்னு செத்து கீழே விழுந்து செத்துறாங்க. மூணு மணி நேரம் கழிச்சு அவன் மனைவி வரான். இவனை கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. மனைவி பொண்டாட்டி வர்றதுக்கு முன்னாடியே கொண்டு போய் அடக்கம் பண்ணியாச்சு. த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு அவன் ஒய்ஃப் வரா. வந்த உடனே அவங்ககிட்ட இதே கேள்வி கேட்கப்படுது. அவளும் அதை தான் சொல்றான், உன் புருஷன் போய் சொன்னா அவனை தூக்கிட்டு போன அவனுடைய கால் இப்ப இங்க நிக்குது, அவங்களுடைய கால்கள் நிக்குது, உன்னையும் தூக்கிட்டு போவாங்கன்னு அவளும் பாதத்துல வந்து செத்து போயிட்டான். கவனிச்சிங்களா? அப்போ அனனியா அங்க வந்து சாகும்போது சா கூட இந்த சப்பீராலும் என்ன செஞ்சா செத்து ரெண்டு பேருமே மறிச்சிட்டாங்க. இன்னொரு காரியத்தை எண்ணாகமத்தின் புஸ்தகத்துல நம்ம பார்க்க போகிறோம். எண்ணாகமத்துல பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அப்படி அவர்கள் கோராகு, தாத்தான், அபிராம் என்னுடைய வாசஸ்தலத்தை விட்டு விலகி போனார்கள். தாத்தானும் அபிராமும் வெளியே வந்து தங்கள் பெஞ்சாதி பிள்ளைகள் குழந்தைகளோடு தங்கள் கூடார வாசலிலே நின்றார்கள். மறுபடியும் முப்பத்தி ஓராவது வசனம். அவன் இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லி முடித்தவுடனே அவர் நின்றிருந்த நிலம் பிளந்தது. பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராகுக்குரிய எல்லா மனிதரையும் அவர்களுக்கு உண்டான சகல பொருட்களையும் விழுங்கி போட்டது. இந்த இடத்துல இன்னொரு சப்ஜெக்ட் பார்க்கிறேன். இங்க கேரக்டர் தாத்தான் கோரா அந்த சப்ஜெக்ட். இவங்க பாருங்க, இந்த குரூப்பு மோசேக்கு எதிர்த்து நின்னாங்க. அந்த மணி நேரத்துக்குரிய வெளிப்படுத்தப்பட்ட தீர்க்கதரிசி மோசே. அப்ப இவங்க வந்து செய்யறாங்கன்னா, மோசே தான் பெரியவரா, கடவுள் வந்து மோசேட்டு தேவன் மோசேட்டு தான் பேசுவாரா, எங்கிட்டையும் பேசுவாங்க. இன்னைக்கு நிறைய பேர் தீர்க்கதரிசி செய்தியில் இருக்கிறவங்க அல்ல தீர்க்கதரிசி சரியா விசுவாசிக்காதவங்க, ஓ பெர்னாமட்டு தான் தேவன் பேசுவாரா, எங்கிட்டையும் பேசுவாரு. பெர்னா தான் தீர்க்கதரிசனம் சொல்லுவாரா, நாங்களும் தீர்க்கதரிசனம் சொல்லுவோம். பெர்னாமை எல்லாம் ஓரமா வையா, அவர் அந்த காலத்துல அவர் வெளிப்படுத்தப்பட்ட ஒரு பயன்படுத்தப்பட்ட பாத்திரம். இன்னைக்கு நமக்கு தேவை கிடையாது. இன்னைக்கு தேவன் எம் மூலமா தீர்க்க தரிசனம் சொல்லுவாருட்டு நிறைய பேர் நெஞ்சு நிமித்துறாங்க. அப்போ தீர்க்கதரிசி மோசே அங்க இருக்கும்போது இதே காரியம் தான் அங்க நடந்துச்சு.
மோசேட்டு மட்டும்தான் தேவன் பேசுவாரான்னு இந்த தாத்தான் கோரா அந்த குரூப் எல்லாம் வந்து அவங்களை எதிர்த்து நின்னாங்க. அதன் விளைவு என்னாச்சு அப்படின்னா இங்க நம்ம கவனிக்கணும். கவனிக்கும் போது அந்த தாத்தான் அந்த குரூப் அவங்க அந்த கோராக்கு குரூப் அங்க நிற்கும் போது பூமி பிளந்து அவங்களை என்ன செஞ்சு விழுங்கி போட்டுச்சு. இப்ப இந்த இடத்துல கவனிக்கும் போது தாத்தான் மாத்திரமல்ல, அவருடைய பிள்ளை மனைவிகளையும் பிள்ளைகளையும், வசனம் சொல்லுது இல்லையா, பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் அவர்கள் வீடுகளையும் கோராவுக்குரிய எல்லா மனிதரையும் அவர்களுக்கு உண்டான சகல பொருட்களையும். பாத்தீங்களா? அப்ப அவங்க ஏற்கனவே அவங்க பார்க்கும்போது அப்படியே அவர்கள் கோராகு தாத்தான் அபிராம் என்னுடைய வாசஸ்தலத்தை விட்டு விலகி போனார்கள். தாத்தானும் அபிராமும் வெளியே வந்து தங்கள் பெண்ஜாதிகள் பிள்ளைகள் குழந்தைகளோடும் தங்கள் கூடார வாசலில் நின்றாங்க. ஒய்ஃபு பிள்ளைகளை நிக்கிறாங்க. தீர்க்கதரிசி செய்திக்கு எதிர்ப்பா இருந்த அந்த கூட்டம் அவங்க என் டைம்ல தான் இருக்கிறாங்க, கடைசி கால செய்தியில தான் இருக்கிறாங்க அந்த நாள்ல. அந்த நாளுக்குரிய தீர்க்கதரிசி மோசே, மோசே செய்தியிலிருந்து கொஞ்சம் ரைட்டு ராங் வாங்குறாங்க, அங்கிருந்து கொஞ்சம் ராங் அடிக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னாக்க மோசேக்கு விரோதமா இருந்தனால அங்க அங்க ஒரு சேலஞ்சு வைக்கப்படுது. அதெல்லாம் நீங்க அந்த அதிகாரம் இருபத்தோராம் அதிகாரம் படிச்சீங்கன்னா பதினாறாம் அதிகாரம் படிச்சீங்கன்னா முழுசா தெரியும். நம்ம இது தேவையானதை மட்டும் நான் உங்களுக்கு எடுக்கிறேன். அப்ப தீர்க்கதரிசி ஏத்துட்டு இருந்ததுனால தாத்தாவும் மனைவி பிள்ளைகளும் என்ன செய்ய பூமி பிளந்து விழுங்கி போடுச்சு, எல்லாம் செத்து போயிட்டாங்க. சரி, இன்னொரு சப்ஜெக்ட் நம்ம பார்ப்போம். இன்னொரு சப்ஜெக்ட் வந்து நம்ம தானியேல்ல வாசிக்கலாம். தானியேல்ல ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம், தானியேல் ஒன்பது இருபத்தி நாலுல, தானியேலை மேல் குற்றம் குற்றம் சாட்டின மனுஷனோ என்றால் ராஜா கொண்டு வர மனுஷரோயோ என்றால் ராஜா கொண்டு வர சொன்னான். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது. தானியேலுக்கு விரோதமா இருந்த அந்த ஜனங்களை அந்த ராஜா என்ன செய்யறான்? தண்டிக்கிறான். தானியேலுக்கு விரோதமாய் செஞ்ச தப்பு. தானியேல் அந்த காலத்துக்குரிய தீர்க்கதரிசி, மோசே ஒரு காலத்துக்கு தீர்க்கதரிசி, அந்த மாதிரி தானியேல் அந்த மணி நேரத்துக்குரிய தீர்க்கதரிசி. அப்ப தானியேலை எவன் எதிர்த்தானோ அவனுக்கு அங்க தண்டனை கொடுக்கப்படுது. பாருங்க, நீ தானப்பா எதிர்த்த, அப்ப அவருடைய மனைவியை வந்து ஏன் மனைவி சேர்த்து தானே செஞ்சாச்சு, தண்டிக்கப்பட்டாங்க. அனனியா சப்பீரால பார்க்கும்போது அனனியா தண்டிக்கப்படும் போது சப்பீராலும் தண்டிக்கப்பட்டார். தாத்தான் கோரா அபிராம் இங்க அங்க தண்டிக்கப்படும் போது அவருடைய மனைவி பிள்ளைகளும் தண்டிக்கப்பட்டாங்க. இந்த இடத்துல கவனிக்கும் போது தானியேலுக்கு விரோதமாக எழுப்பின அந்த மனுஷரை அங்க கொண்டு போகும்போது அவருடைய மனைவி பிள்ளைகளையும் சிங்கங்களையும் கெபியில போட்டு அவர்களும் மரித்து போனார்கள். இதுல இருந்து என்ன தெரியுதுனாக்க, தேவன் ஒரு மனுஷனை சபிக்கின்ற பொழுது அவருடைய மனைவி பிள்ளைகளையும் சபிக்கிறார். தேவன் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கும் போது அவருடைய மனைவி பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறார். சாராள் கர்த்தருக்கு விரோதமா க சந்தேகப்பட்டு பேசுறா. கூடார வாசல்ல கர்த்தர் வந்து ரெண்டு மூணு தூதர்கள் வராங்க, ஒருத்தர் கர்த்தர். நீ மறுபடியும் உன் உற்பவ காலத்துல வரும்போது நீ ஒரு பிள்ளை பெற்றிருப்பாங்கும் போது சாராள் அங்க கிச்சன்ல இருந்து நகைக்கிறான். ஆபிரகாமும் நகைக்கிறான், ஆனா அது பெருசு கிடையாது, மேல். ஆனா இவ கிச்சன்ல இருந்து ஆண்டவருக்கு உட்கார்ந்து இருக்கிறது கூட தெரியும், இருதயத்திலே நகைத்தாள் என்று பைபிள் சொல்லுது. அப்ப ஆண்டவர் கேட்கிற, ஏன் நகைச்சேன்னு? இல்ல இல்ல நீங்க சொல்றது பார்த்து எனக்கு சிரிப்பு வந்துருச்சு அப்படின்னா பரவாயில்ல, நான் சிரிக்கல அப்படின்ட்டான். தேவன்கிட்டயே போய் சொல்றான். ஒருவேளை நீங்க இப்படி சொல்றீங்க எனக்கு பார்த்தா சிரிப்பா வருது அப்படின்னா கூட தேவன் வந்து சரி போயிருப்பாரு. ஆனா அந்த இடத்துல கவனிச்சீங்கன்னாக்க, நான் நீ போய் நீ போய் நான் சிரிக்கல அப்படின்னு ஒரு பொய் சொல்றான். ஆனா பாருங்க, தேவன் ஆபிரகாமின் மேல அன்பு வைத்திருந்தார். ஆபிரகாம் தேவனுக்கு உண்மையுள்ளவன், விசுவாசங்களுக்கு தகப்பன், விசுவாசத்துக்கு தகப்பன் இல்லையா? ஆபிரகாமின் மேல அன்பு வைத்தபடினாலே சாராள் பொய் பேசியிருந்தாலும் கூட, தவறு பண்ணியிருந்தாலும் கூட, ஆபிரகாமின் நிமித்தம் கர்த்தர் சாராளையும் ஆசீர்வதித்தார். ஒரு மனுஷனை தேவன் ஆசீர்வதிக்கின்ற பொழுது அவருடைய மனைவி பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிற தேவன். உங்களை பிடிச்சிருச்சு ஒரு மேல் ஒரு பிரதர் கர்த்தருக்குள்ளாக உண்மையா செய்திக்கு வந்து நீங்க உண்மையாலுமே நீங்க கர்த்தரை நேசிப்பீங்கன்னா கர்த்தர் உங்கள் நிமித்தம் உங்கள் மனைவி பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். உங்கள் மனைவி பிள்ளைகளுக்கு நல்ல ஜீவனை கொடுப்பார். உங்கள் மனைவி பிள்ளைகளை செய்திக்கு கொண்டு வருவார். உங்கள் மனைவி பிள்ளைகளுக்கு நல்ல ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும். ஆனா நீங்கள் கர்த்தருக்கு விரோதமா இருக்கிற பட்சத்துல கர்த்தருக்கு உங்களை பிடிக்காம போயிடுச்சுனாக்க உங்கள் மனைவி பிள்ளைகளையும் அவர் தண்டிப்பார். ஆண்டவரே, நான் தானே தப்பு பண்ணேன், என் புள்ள என்ன தப்பு பண்ணுச்சு, என் மனைவி என்ன தப்பு பண்ணாங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் தேவன் ஒரு மனுஷனை, ஒரு புருஷனை ஆசீர்வதிக்கின்ற பொழுது மனைவி பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறது. தேவன் ஒரு மனுஷனை சபிக்கின்ற பொழுது அவன் மனைவி பிள்ளைகளையும் அவர் சபிக்கிறார். தேவன் ஒரு மனுஷனை தண்டிக்கின்ற பொழுது மனைவி பிள்ளைகளும் தண்டிக்கப்படுகிறார். அது போலதான். அப்போ ஆண் சர்ப்பம் இருந்துச்சா? ரைட், இருந்துச்சு. அப்ப பெண் சர்ப்பம் இருந்ததா அப்படின்னாக்கா அதுக்கு பதில் இதுதான். ஆண் சர்ப்பம் சபிக்கப்படுகின்ற பொழுது பெண் சர்ப்பமும் சபிக்கப்பட்டிருக்க வேண்டும். பாத்தீங்களா? பெண் சர்ப்பம் பைபிள்ல இருந்துச்சா இல்லையாங்கிறது இல்லை. ஆனா இங்க வசனம் என்ன சொல்லுதுனாக்க, எல்லா மிருகங்களையும் பறவைகளையும் ஒரு ஜோடி ஜோடியாக படைத்தார். அப்ப சர்ப்பத்தை படைக்கின்ற பொழுது கூட அது ஜோடியாக தான் படைத்திருப்பார். ரெண்டு ஆண் சர்ப்பம், ஆண் மாதிரி ஒரு சர்ப்பம், பெண் மாதிரி ஒரு சர்ப்பம். சர்ப்பம்னாக்கா படம் எடுத்துட்டு ஆடுற பாம்பு கிடையாது, மனிதனை போலவே இருக்கிற இந்த பிக்சர் பாருங்க, அதே மாதிரி ஒரு அழகான ஒரு மேல். அப்ப மேல் தான் அழகா இருந்துச்சு, பக்கத்துல பெண் வந்து ஒரு சுமாரா இருந்திருப்பா, அது பெண் சர்ப்பம் சுமாரா இருந்திருக்கும் இல்லைங்களா? ஏன்னா பைபிள் சொல்றது ஜோடி ஜோடியாக படைத்தார். ஆதாமுக்கு ஏற்ற துணை அமையல, சர்ப்பத்துக்கு கூட ஜோடி இருந்துச்சு, ஆனா ஆதாமுக்கு ஏற்ற துணை இல்லை. ஏன்னா எல்லா மிருகங்களையும் ஜோடி ஜோடியாக படைத்த தேவன் ஆதாமை படைக்கின்ற பொழுது விழாவிலே மனைவி வைத்தார். அதுக்கு பிறகுதான் அவர் ஆபரேஷன் பண்ணி எடுத்து உண்டாக்குறார். இதுதான் மனிதனுக்கும் மிருகங்களுக்குள்ள வித்தியாசம். சோ சர்ப்பம் வந்து ஒரு மனிதன் அல்ல இல்லைங்களா? சர்ப்பம் ஒரு மனிதன் கிடையாது. சர்ப்பத்துக்கு வந்து ஆத்மா கிடையாது, ஏறக்குறைய ஆத்மா இருந்துச்சுன்னு ப்ராபர்ட் சொல்றாரு. சோ இந்த இடத்துல பார்க்கும்போது சர்ப்பத்துக்கு ஜோடி இருந்தது அப்படின்னாக்கு ஆண் சர்ப்பம் சபிக்கின்ற படுகின்ற பொழுது எங்கேயோ இருந்த அந்த பெண் சர்ப்பம் என்ன செய்யப்பட்டிருக்கணும்? சபிக்கப்பட்டிருக்க வேண்டும்.
இல்லைனாக்கா அந்த பெண் சர்ப்பம் சபிக்கலைனாக்கா அந்த பெண் சர்ப்பம் இன்னைக்கு இருந்திருக்கும். இன்னைக்கு வரைக்கும் அது ஜோடி இல்லாம எங்காவது சுத்திட்டு இருந்திருக்கும். சோ இதுல வந்து நம்ம இன்னொரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, யோ ஆண் சர்ப்பம் இருந்தா என்னையா, பெண் சர்ப்பம் இருந்தா என்ன, அது சர்ப்பத்துக்கு பெண் துணை இருந்தானே இல்லைன்னா, இதெல்லாம் நமக்கு என்ன பிரயோஜனம்? சோ ஆண் சர்ப்பம் பெண் சர்ப்பம் இங்க இருக்கும்போது அது டைப் ஆஃப் ஒரு ஆன்டிகிரைஸ்ட். எப்படி ஆதாம் கிறிஸ்துவுக்கு அடையாளமாக இருந்தான், ஏவாள் மணவாட்டிக்கு அடையாளமாக இருந்தான், அதுபோல ஆண் சர்ப்பமானது, ஆண் சர்ப்பத்தை பயன்படுத்தினது பிசாசு. அந்த பிசாசு சர்ப்பத்துக்குள்ள புகுந்து ஏவாளை கற்பழிச்சான். ஏன்னா சர்ப்பம், சாத்தான் ஒரு ஆவி, அவன் ஏவாளை வந்து என்ன செய்ய டிசீவ் பண்ண முடியாது, அவனுக்கு ஒரு சரீரம் வேணும். அவன் சர்ப்பத்துக்குள் தன்னை அனாட்டிங் பண்ணிக்கிட்டான். சோ சர்ப்பமானது ஏவாளை கற்பழித்தது. அப்ப பெண் சர்ப்பம் எங்க இருந்துச்சு நமக்கு தெரியாது. அப்ப பெண் சர்ப்பம் ஆண் சர்ப்பம் எதுக்கு அடையாளமா இருக்குதுனாக்க வரப்போகிற அந்தி கிறிஸ்துவுக்கு அடையாளம். வலு சர்ப்பம் அக்கினிக்கடலில் தள்ளப்பட்டது, பாதாளத்தில் தள்ளப்பட்டது, ஆயிரம் வருஷ ஆட்சியில வலு சர்ப்பமானது சிறை வைக்கப்படுது, இப்படியெல்லாம் வெளிப்படுத்துற விஷயத்துல வாசிக்கிறோம் இல்லையா? அது சர்ப்பம் வந்து அந்தி கிறிஸ்துவுக்கு அடையாளம். அப்ப அந்தி கிறிஸ்துவுக்கு ஜோடி இருக்குதா? இயேசு கிறிஸ்துவுக்கு ஜோடி இருக்குது. கிறிஸ்து ஆதாம் வந்து கிறிஸ்துவுக்கு அடையாளம். ஆதாமுக்கு ஏவாள் துணையா இருந்தா, துணைவியா இருந்தா, மனைவியா இருந்தா. அதே போல சபையாகிய மணவாட்டி இயேசு கிறிஸ்து ரெண்டாம் ஆதாம், அவர் மணவாளன். சபையாகிய மணவாட்டி அவருக்கு துணை, மனைவி இல்லைங்களா? மணவாட்டியா இருக்கிறா, இனிமேல் தான் மனைவி ஆக போறா, மணவாட்டியா இருக்கிறா. அப்படின்னாக்க ஆண் சர்ப்பம் இருந்திருக்கணும்னாக்க பெண் சர்ப்பமும் இருந்திருக்கணும். அப்ப அந்தி கிறிஸ்துவுக்கு ஜோடி யாரு அப்படின்னு கேள்வி வருதுங்களா? சர்ப்பம் எதுக்கு அடையாளம்? அந்தி கிறிஸ்துவுக்கு அடையாளம். அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு ஜோடி வேணும் இல்லையா? இப்ப கிறிஸ்து யாருக்கு அடையாளம்? மணவாளனுக்கு அடையாளம். அவருக்கு ஜோடி யாரு? சபை. அப்படின்னாக்க சர்ப்பத்துக்கும் அந்த சர்ப்பத்துக்கு இருக்கிறது அந்தி கிறிஸ்து. இந்த அந்தி கிறிஸ்துவுக்கு ஒரு ஜோடி வேணும் இல்லையா? அப்படின்னாக்க அவங்களுடைய சந்ததி எதுனாக்க ஸ்தாபனங்கள், திருத்துவ ஸ்தாபனங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல ஞானஸ்தானம் பெறாமே இந்த காலத்துக்குரிய தீர்க்கதரிசி ஏற்றுக்காம இருக்கிற அத்தனை சபை ஸ்தாபனங்கள் கிபி முன்னூத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் யாரெல்லாம் திருத்துவ ஞானஸ்தானத்தை ஏற்றுக்கொண்டு திருத்துவத்துல ஞானஸ்தானம் கொடுத்து அந்த உண்மையான சத்தியம் வெளிப்படுகின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்ளாமே பிதா குமாரன் பரிசுத்தாவின் மூன்று பேர் இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஸ்தாபன கோட்பாடுகள், ஸ்தாபனுடைய தவறான உபதேசங்கள், ஸ்தாபனுடைய இச்சைக்குரிய காரியங்கள், ஸ்தாபனுடைய பாரம்பரிய உபதேசங்கள், ஸ்தாபனங்களுடைய தவறான போக்குகள், ஸ்தாபனுடைய நடனங்கள், கூத்த குத்தாட்டங்கள், இப்படி நிறைய இருக்கு பாத்தீங்களா? ஒழுக்கக்கேடான உடைகள், ஒழுக்கக்கேடான வாழ்க்கை முறைகள், சரீரங்களை நகைகளால் அலங்கரிச்சுக்கிறது, மேக்கப்பால் அலங்கரிச்சுக்கிறது, இந்த மாதிரியான உலக வழிபாடு, உலகத்தினுடைய காரியங்கள் வந்து ஸ்தாபனங்கள் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் நம்ம பைபிள் இருந்து எடுத்து சொன்னா அவங்களுக்கு அதெல்லாம் ஏ பயா அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பெயருக்கு கிறிஸ்துவலா இருப்பாங்க தவிர அவங்க உண்மையான ஒரு பரிசுத்தமான ஜீவித்துக்கு வரமாட்டாங்க. இவர் ஸ்தாபன ஜனங்கள். இவங்கெல்லாம் யாருக்கு மனவாட்டியா இருக்கிறாங்கனாக்க அந்தி கிறிஸ்துவுக்கு மனவாட்டி, கிறிஸ்துவுக்கு மனவாட்டி சபை, உண்மையான திருச்சபை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல பல அப்போஸ்தலர் காலத்திலிருந்து ஏழாம் சபையின் காலத்து வரைக்கும் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றார்களோ அவர்கள் அந்தந்த காலத்துக்குரிய தூதனுடைய செய்தியில யாரெல்லாம் விசுவாசமா இருந்தாங்களோ, ஏழு சபை காலங்கள். முதலாம் சபையின் காலத்துல பவுல், இரண்டாம் சபையின் காலத்துல இர்னியஸ், மூன்றாம் சபையின் காலத்துல மார்ட்டின், நான்காம் சபையின் காலத்துல கொலம்பா, ஐந்தாம் சபையின் காலத்துல லூத்தர், ஆறாம் சபையின் காலத்துல ஜான் வெஸ்லி, ஏழாம் சபையின் காலத்துல பிரணாம். அப்ப அவங்கவங்க காலத்துல இருந்த அந்தந்த கூட்டங்கள் யாரெல்லாம் அந்த காலத்துக்குரிய தூதனுடைய செய்திக்கு செவி கொடுத்து அதன்படி ஜீவித்தார்களோ அவர்கள் தான் ஏழு சபை காலத்துல வந்த மணவாட்டி. இவங்க கிறிஸ்துவுக்கு மணவாட்டியாக இருக்கிறாங்க. மத்திய ஆகாயத்துல மணவா மன மனைவியாக ஆக போறாங்க. மத்திய ஆகாயத்துல திருமணம் செய்து கொள்வார். அங்கதான் விவாகம் நடக்கும். அப்படி அதே போல கிறிஸ்துவுக்கு சபையானது, உண்மையான சபையானது அங்க மணவாட்டியானவள் அங்க ஜோடியா இருக்கிறான்னாக்க, இங்க அந்த கிறிஸ்துவுக்கு ஜோடி யாரு அப்படின்னாக்க கத்தோலிக்க சபையிலிருந்து இருக்கக்கூடிய பெந்தகோஸ்து சபை வரைக்கும் எத்தனை சபைகள் இருக்குதோ, யாரெல்லாம் பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்துல ஞானஸ்தானத்தை கொடுக்கிறாங்களோ, யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தை புறக்கணிக்கிறாங்களோ, யாரெல்லாம் திருத்துவ கடவுள்ல மூன்று கடவுள் நாலு கடவுள் இருக்குதுன்னு விசுவாசிக்கிறார்களோ, யாரெல்லாம் அவங்க யெகோவா சாட்சியாக இருந்தாலும் சரி, செவன்த் டே அட்வென்டிஸ்டா இருந்தாலும் சரி, பெந்தகோஸ்தவா இருந்தாலும் சரி, பிரஸ்பிடேரியன் இருந்தாலும் சரி, பேப்டிஸ்டா இருந்தாலும் சரி, கத்தோலிக்கரா இருந்தாலும் சரி, பெந்தகோஸ்தா இருந்தாலும் சரி, ஏஜியா இருந்தாலும் சரி, பிஜியா இருந்தாலும் சரி, சர்ச் ஆஃப் காடா இருந்தாலும் சரி, எனி ஒன் எதுவா இருந்தாலும் பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்துல ஞானஸ்தானம் பெறுகிற அத்தனை பேரும் அந்த கிறிஸ்துவுக்கு மணவாட்டியா இருக்கிறாங்க. இதுதான் கான்செப்ட். சோ சர்ப்பத்துக்கு ஜோடி இருந்துச்சா இல்லையா? இருந்தது. அப்ப சர்ப்பம் சபிக்கப்படும் போது அந்த சர்ப்பமும் பெண் சர்ப்பமும் சபிக்கப்படுது. இந்த ரெண்டும் எங்க இருக்குது? ரெண்டு உயிரோட இருக்குதா, அது சந்ததி இருக்குதா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. அது இனிமேல் கர்த்தர் வெளிப்படுத்தலாம் நமக்கு. அதே போல வரப்போகிற அந்த காலத்துல அந்தி கிறிஸ்து பாதாளத்துல தள்ளப்படும் போது அந்தி கிறிஸ்துவும் அவனோடு கூட வலு சர்ப்பத்தோட கூட அவனோட தூதர்கள், தூதர்கள்லாம் யாரு? ஸ்தாபன ஜனங்கள், ஸ்தாபன போதகர்கள், ஸ்தாபன பாஸ்டர்கள், திருத்துவ போதகர்கள், திருத்துவ சபைகள், இவங்க எல்லாமே பாதாளத்துக்கு போயிருவாங்க. பாத்தீங்களா? அவங்க தலை புருஷன் தட்டப்படும் போது, தண்டிக்கப்படும் போது மனைவியும் தண்டிக்கப்படுகிறார். சர்ப்பம் ஆண் சர்ப்பம் சபிக்கப்படும் போது பெண் சர்ப்பமும் சபிக்கப்பட்டது. அதே போல அந்த கிறிஸ்து தள்ள தண்டிக்கப்படும் போது, சபிக்கப்படும் போது சபை ஸ்தாபனங்களும் சபிக்கப்பட்டது. ஸோ நான் கேட்ட கேள்விக்கு உங்களுக்கு பதில் கொடுத்திருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மாதிரியான யூடியூப்ல பார்த்துட்டு நீங்க கேள்விகள் கேட்டால் என்கிட்ட ஃபோனில் கேட்டீங்கன்னா வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சுனாக்க இந்த மாதிரியான பதில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு உங்களுக்கு இந்த காரியங்கள் கர்த்தர் கர்த்தர் கிருபையினாலே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த செய்தி நம்ம எடுத்தா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் எடுக்கலாம். ஆனால் கான்செப்ட் க கண்டென்ட் இவ்வளவுதான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பிரைஸ்.
சகலத்தையும் செய்ய வல்லவரே, நீர் நினைத்தது தடைபடாதே. அறிந்ததின் காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடிப்பவரே.
அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்து முடிப்பவரே. கண்மலையின் மறைவில், உள்ளங்கையின் நடுவில், கண்களை கருவிழிகளை போல் இம்மட்டும் காத்தீரே. கண்களை கருவிழிகளை போல் இம்மட்டும் காத்தீரே.
நாளைய தினத்தை குறித்து கவலை வேண்டாம். இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோமோ அதை தான் தேவனுடைய சமூகத்திலே.